ஒரு மத பிளவை ஏற்படுத்து ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் போட்டியை உருவாக்கி விட்டு ரொம்ப டேஞ்சரான விஷயம்னா இந்த மத வரியையும் ஜாதி வரியையும் தூண்டிவிடுறது தான் ஒரு மத புயல் வந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டுக்குள்ளே அது வடநாட்டுக்காரங்களுக்கு தான் மத புயல் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அது மத புயல் அதுக்கு எல்லாம் என்னென்னமோ மீம்ஸ் போட்டாங்க போட்டி என்னுடைய நண்பர்கள் கூட சொன்னாங்க எங்க நீங்கள் பாட்டுக்கு மத புயல் சொல்லிட்டீங்க மறுபடியும் இதே மாதிரி அவங்க நான் ஒரு சீட் நான் ஒரு சீட் வந்தால் என்னென்ன பண்ணுவீங்க அப்படின்னாங்க வர மாட்டாங்க இந்த அளவுக்கு வந்ததே பெருசு ஆனா கழிவாலம் இங்க இருக்குது நானே என் கொள்கைக்கு முரண்பாடான எத்தனையோ படங்கள் நடிச்சிருக்கிறேன் ஆனா கலைஞர் அவர்கள் தன்னுடைய வலிமையான பேனா இன்னைக்கு நான் நடிச்ச ஒரு படம் வந்துருது வெப்பன் அப்படின்ட்டு வெப்பன்லேயே மிகச்சிறந்த வெப்பன் வந்து பேனாதான் நீதிமன்றம் விசித்திரன் இருந்த பல வழக்குகளை சந்தித்திருக்கிறது புதுமையான மனிதர்களை கண்டிருக்கிறமும் அல்ல வழக்காடும் நானும் புதுமையான மனிதன் அல்ல அன்றாட வாழ்க்கை பாதையை சிற்ப சாதாரணமாக தென்படக்கூடிய ஒரு தான் நான் கோவிலுடைய குழப்பம் விளைவித்தேன் கோவில் கூடாது என்பதற்காக அல்ல கோவில் கொடியின் ஊராளமாக மாறிவிட்டதை கண்டிப்பதற்காக பூசாரியை தாக்கினேன் நம்ம பக்தன் என்பதற்காக அல்ல பக்தி பகல் வேஷமாக பகல் வேஷமாக மாறிவிட்டதை கண்டிப்பதற்காக உலக உத்தமர் காந்தி அஹிம்சா மூர்த்தி ஜீவகாரனுடைய சீலர் அவரே நோயால் தொடித்துக் கொண்டிருந்த கன்று குட்டியை கொன்றுவிட சொல்லி இருக்கிறார் என் தங்கை இது எப்படி குற்றமா நான் வந்து பெரியாருடைய தொண்டர் சோ நான் பெரியார் கடலுக்கு மட்டும் போவேன் பெரியார் கருத்துக்களை பேசுற இடத்துக்கு போவேன் தமிழீழ போராட்டம் உச்சத்தில் இருந்தப்ப தமிழீழ விடுதலை போராட்டத்துக்காக போனேன் இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா தயங்காம திராவிட முன்னேற்ற கழக மேடை தான் அப்படின்னு நீங்க பிராண்ட் பண்ணி கூப்பிட்டாலும் வர வேண்டிய நிலைமைக்கு நம்ம இருக்கிறோம் ஏன்னா இந்த மத புயல் இந்த மத புயல அடிச்சு துரத்திட்டோம் இதை தடுப்பதற்கான ஒரே ஒரு கேடயம் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற கேடயம் இது விளையாட்டுல எவ்வளவு மாற்று கருத்துக்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம் அதை ஒட்டி இயக்கங்களை வைத்துத்தான் இந்த மனிதர்களை பிளவுபடுத்தும் இந்த மத புயலை தமிழ்நாட்டிற்குள் வராமல் தடுக்க முடியும் நாற்பதுக்கு நாற்பது உள்ள வராமல் பாருங்க அதுக்கு நானும் ஒன்னும் காரணம் இல்லை தம்பி சேகர்பாபு போன்ற கழக உடன்பிறப்புகள் தான் அவங்க மந்திரியா இருக்கலாம் எம்எல்ஏவா இருக்கலாம் எம்பியா இருக்கலாம் வட்ட செயலாளர் இருக்கலாம் யாரா வேணாலும் இருக்கலாம் ஆனால் சுத்தி வர பார்த்தால் தந்தை பெரியாரின் சமூக நீதிதான் அந்த சென்டர் பாயிண்ட் தத்துவ குறைபாடு உள்ள தத்துவ அயோக்கியத்தனம் உள்ள தத்துவ அடக்குமுறை உள்ள ஒரு தீய சக்தியை நாம் தடுத்து நிறுத்த வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம் மேடையில் அமர்ந்திருக்கும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் அன்பு உடல் பிறப்புகளுக்கும் மேடையின் முன்னால் அமர்ந்திருக்கும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் அன்பு உடன்பிறப்புகளுக்கும் உரிமையோடு கூறுகிறேன் ஊடகவியலாளர்கள் உங்களையும் பார்த்து டாக்டர் கலைஞர் அவர்களின் அன்பு உடன்பிறப்பு என்ன பிரஸ் மீடியா தெரியும் நீங்க பேட்டி எடுக்க போனா கலைஞரை பேட்டி எடுக்கிறதுங்கிறது ஒரு ஒரு கொண்டாட்டம் ஒரு திருவிழாக்கு போற மாதிரி இருக்கும் தான் உரிமையோடு உங்களையும் சேர்த்து சொன்ன காலம் உள்ள வரை கலைஞர் எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரு அறநிலையத்துறை அமைச்சர் அன்பு தம்பி சேகர் பாபா அவர்கள் என்னென்னா போன தடவை நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மானமிகு ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாளர்களால் என்னை கலந்தக்கு கூப்பிட்டார் அப்ப பேசின பாடலாசிரியர் பா விஜய் வந்து ஒன்று சொன்னார் இப்பொழுது தமிழ்நாட்டிற்குள் ஒரு மத புயல் வந்து கொண்டிருக்கிறது அந்த மத புயலை தமிழ்நாட்டில் அனுமதிக்க கூடாது அப்படின்னு பா விஜய் சொன்னார் நான் பேசும்போது சொன்னேன் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் தம்பி கவிஞர் விஜய் சொன்னாரு ஒரு மத புயல் வந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டுக்குள்ளேன்னு அது வடநாட்டுக்காரங்களுக்கு தான் மத புயல் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அது மத புயல் அதுக்கு எல்லாம் என்னென்னமோ மீம்ஸ் போட்டாங்க போட்டு என்னுடைய நண்பர்கள் கூட சொன்னாங்க எங்க நீங்க பாட்டுக்கு மட பொய்யும் சொல்லிட்டீங்க மறுபடியும் இதே மாதிரி அவங்க ஒரு முன்னூத்தம்பு நானூறு சீட் வந்து என்னென்ன பண்ணுவீங்க அப்படின்னாங்க வர மாட்டாங்க இந்த அளவுக்கு வந்ததே பெருசு ஆனா கடிவாளம் இங்க இருக்குது என்னன்னா காலம் உள்ளவரை கலைஞர் அப்படிங்கிற இந்த தலைப்புல திரையாண்ட கலைஞர் நிலமாண்ட கலைஞர்னு எழுதப்பட்டிருக்குது என்னுடைய அன்பு நண்பர் நாசர் சொன்னாரு திரையாண்ட கலைஞர் திரையை ஆண்டு கொண்டிருக்கும் கலைஞர் நிலத்தை ஆண்டு கொண்டிருக்கும் கலைஞர் அப்படின்னு கலைஞருடைய தத்துவங்கள் என்பது தந்தை பெரியார் காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட தத்துவம் இந்த உலகத்துல ரெண்டு தத்துவம் தான் இருக்குது பிறப்பால் அனைவரும் சமம் மனிதர்கள் அனைவரும் சமம் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிறது ஒரு தத்துவம் இல்ல பொறப்புலையே உயர்ந்தவர் புறப்புலேயே தாழ்ந்தவ குறிப்பிட்ட ஜாதியில பிறந்தா வசந்தவங்க குறிப்பிட்ட தா ஜாதியில பிறந்தா தாழ்ந்தவங்க ஆம்புளையா பிறந்த வசந்தவங்க பொம்பளையா பிறந்தா தாழ்ந்தவங்க அப்படிங்கிற ஒரு சித்தாந்தம் இருக்குது அப்படி கிடையாது அனைவரும் சமம் அப்படிங்கிறது அந்த சித்தாந்தத்தின் பக்கம்தான் தந்தை பெரியார் பேரறிஞர்னா முத்தமிழ் கலைஞர்கள்லாம் நிக்கிறாங்க இதில் எது நியாயமான சித்தாந்தம் யோசிச்சு பாருங்க நீங்கள ஒரு மத பிளவை ஏற்படுத்தி ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் போட்டியை உருவாக்கி விட்டு ரொம்ப டேஞ்சரான விஷயம்னா இந்த மதவெறியையும் ஜாதி வரியையும் தூண்டிவிடுறதுதான் வந்து இந்த மனித சமுதாயத்தை மீட்டெடுக்கிறதுக்காக பாடுபட்டவர்கள் தான் தந்தை பெரியாரும் பெரியறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் அதில் கலைஞர் மிக அருமையாக இந்த சினிமா வந்து சினிமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மீடியாவ இந்த தத்துவங்களை முன்னெடுத்து செல்வதற்காக அவர் பயன்படுத்தி கொடுத்தார் அதுதான் பெரிய விஷயம் யாரா இருந்தாலும் எனக்கு தெரியும் விஜயகுமார் அண்ணனுக்கு தான் நண்பன் நாசருக்கு தெரியும் நம்ம ஒரு தொழில் ஒரு தொழிலில் போகையில அங்கே வந்து நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்கோம் ஏன்னா நம்ம கொள்கைகளை வந்து சினிமாக்குள்ள கொண்டு வந்து கடைசி வரை தள்ளுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் நானே என் கொள்கைக்கு முரண்பாடான எத்தனையோ படங்கள் நடிச்சிருக்கிறேன் ஆனால் கலைஞர் அவர்கள் தன்னுடைய வலிமையான பேனா இன்னைக்கு நான் நடித்த ஒரு படம் வந்துடுது வெப்பன் அப்படின்ட்டு வெப்பன்லேயே மிகச்சிறந்த வெப்பன் வந்து பேனாதான் அதை கையில் எடுத்தவர் கலைஞர் அவர்கள் சினிமாவில வந்து அந்த பகுத்திரியை வசனங்க சொல்லி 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 நம்ம தோழரோ எழிலரசி அவர்கள் பேசினாங்க பராசக்தி வசனத்தை பராசக்தி வசனம் நம்ம நானே நாசர் நானும் ஆசிரதுக்கு முன்னாடி வந்தது விஜயகுமார் என்ன வேணா பிறந்திருப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல தான் அந்த படம் வந்தது இல்லையா நம்ம எல்லாரும் அதுக்கப்புறம் பிறந்திருப்போம் நீங்க ரொம்பவே தள்ளி பிறந்திருப்பீங்க நீங்க வந்து அந்த கோர்ட்டு சீன பேசுறீங்கன்னா நீதிமன்றம் இருந்த பல வழக்குகளை சந்தித்திருக்கிறது மனிதர்களை கண்டிருக்கிற வாழ்க்கை பாதையை சிற்ப சாதாரணமாக தென்படக்கூடிய ஒரு தான் நான் ஜீவனிலேயே குழப்பம் விளைவித்தேன் கோவில் கூடாது என்பதற்காக அல்ல கோயில் கொடியின் ஊராளமாக மாறிவிட்டதை கண்டிப்பதற்காக பூசாரியை தாக்கினேன் நம்ம பக்தன் என்பதற்காக பக்தி பகல் வேஷமாக பகல் வேஷமாக மாறிவிட்டதை கண்டிப்பதற்காக அப்படிங்கிற வசனத்தை அவங்க தோழர் எழிலரசி பேசும்போது நான் அசந்துப்பேன் இல்லை ஏன் சொல்றேன்னா இப்ப நான் எங்களுக்கு வந்து அது போய் உண்மையிலேயே சினிமா சான்ஸ் தேடி அலையில இந்த நாக்கு சுழற்சி வரணும்னா அது கலைஞருடைய வசனத்தை பேசினா தான் வரும் இந்த ரெண்டு லைன் இப்ப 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 நான் ஃபேமஸான ஆன ஒரு டைலாக் இருக்கு தகடு தகுடு அது ஒரு பெரிய மேட்டர் இல்லை ஆனா மனப்பயிற்சியும் சுழற்சியும் வரணும்னா அது கலைஞருடைய வசனத்தை பேசினால் மட்டும்தான் வரும் அதுக்கப்புறம் நீங்க யதார்த்தமான படங்கள் நடிக்கலாம் சின்ன சின்ன வசனம் பேசி நடிக்கலாம் இப்போ வர இப்ப இப்ப வர காலகட்டத்தில் எதார்த்தமான வசனம் இருக்கு பட் அந்த ல ரா இதெல்லாம் வந்து தெளிவாக வரணும் அப்படின்னா நிச்சயமா வந்து கலைஞருடைய வசனம் நிச்சயமா விஜயகுமார் எனக்கு மனப்பாடமாக தெரியும் எனக்கு தெரியும் அவருக்கு கலைஞர் வசனம் அவருக்கு தெரியும் நாசருக்கு தெரியும் மனப்பாடமாக தெரியும் எவ்வளவு பகுத்தறிவு கருத்துக்கள் அதாவது அவருடைய வசனம் வந்து ஒரு வக்கீரின் வாதத்தைப் போல இருக்கும் குழந்தையை குழந்தையை சொல்றது குற்றம் தற்கொலை செய்து கொள்வதும் சட்டப்படி குற்றம் இதற்கு சிவாஜி சார் வந்து நடுக்கிறதெல்லாம் சிவாஜி அவர்கள் பேசுகிறார் வசனம் கலைஞர் எழுதியிருக்காரு ஒரு வக்கீரின் வாதத்தை போல அது தப்பில்லைன்னு சொல்றதுக்கு யாரை உதாரணமாக வைக்கிறார் பாருங்க அவர் முன்னாடி விஷயத்தை போட்டு பின்னாடி கொண்டு வருவாரு உலக உத்தமர் காந்தி அஹிம்சா மூர்த்தி ஜீவகாரனுடைய சீலர் அவரே நோமையால் தொடித்துக் கொண்டிருந்த கன்று குட்டியை கொன்றுவிட சொல்லி இருக்கிறார் அது காண சகிக்காமல் இதே முறையை தான் செய்திருக்கிறான் என் தங்கை கல்யாணி இது எப்படி குற்றமா எப்படி போட்டு வாங்கிறார் காந்தியே வந்து கஷ்டப்பட்டு கன்று குட்டியை கொண்டிருக்காரு அதே வேலை தான் என் தங்கச்சி பண்ணிருக்கிறான் குழந்தையை காப்பாற்ற முடியல அதனால அந்த குழந்தையை தூக்கி ஆற்றுல போட்டு என் தங்கச்சி தண்ணிக்குள்ளே எட்டி குளிச்சிருச்சு தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக அப்படிங்கிற மாதிரி ஒரு வக்கீலின் வாரத்தை போல வச்சு பேசுவார் அதுதான் கலைஞருடைய ஒரு மிகப்ப மிக சிறப்பான விஷயம் யாருடைய மனசையும் புண்படுத்தாம அழகாக கொண்டு போறதுல இன்னைக்கு வந்து உண்மையிலேயே மார்கமுக அறநிலையத்துறை அமைச்சர் பாபா அவர்கள் அங்கே நடந்திருக்கு வந்து எக்ஸ்ட்ரான்னரி விஷயம் கலைஞர் ஒன்று அந்த வரலாறு உள்ளே போய் பார்த்தா இன்னைக்கு அந்த அந்தோகிராஃபியா ஹோலோகிராம் ஓலோகிராம் ஓலோகிராஃபி அதில் வந்து கலைஞர் வந்து நம்ம முன்னாடி வந்து பேசுகிற மாதிரி இருக்குது நாளைக்கு இந்த டெக்னாலஜி வந்துருச்சுன்னா காலம் உள்ளவரை கலைஞர் நினைவில் மட்டும் வாழ மாட்டார் நம்ம கண்ணை முன்னாடி வாழ்ந்துட்டு இருப்பார் நிச்சயமாக அடுத்த வருஷம் இது ஒரு பேருக்கு நூற்றாண்டு நிறைவுடான்னு வைக்க வேண்டி வைக்கிறோம் வருஷம் வருஷம் அவருடைய சுதந்தனால நினைவினாலும் நம்ம கொண்டாடிக்கிட்டு தான் இருக்கோம் அதை வந்து அமைச்சரவர்கள் வந்து அடுத்த முறை முன்னாடி இந்த ஓலோகிராஃபிங்கிற டெக்னாலஜி வந்து அனைவரும் கலைஞர்கள் நம்ம நடந்து கொண்டு கலைஞர் அந்தளவுக்கு டெக்னாலஜி வந்து அந்த வர்ச்சுவல் ரியாலிட்டிங்கிற ஒரு விஷயம் நம்ம இப்படி குழந்தைகள்லாம் பார்க்கலாம்னு நான் பார்த்துருக்கேன் அதை மாட்டி பார்த்தா அப்படியே கலைஞரவர்கள் வந்து திருக்கோலையில அவர் பிறந்த வீட்டில் வந்து அந்த திண்ணையில நம்ம அந்த திண்ணையில உட்கார்ந்து அந்த நிகழ்ச்சியை பாக்குற மாதிரி இருக்கிறோம் அவர் படித்த பள்ளியை வந்து அங்கேயே உட்கார்ந்து பாக்குற மாதிரி இருக்கிறார் அங்க உள்ள நுழைஞ்சோம்னா அவருடைய முதல் போராட்டம் வந்து மிக முக்கியமான போராட்டத்தை ரைட் சைடுல வச்சிருக்காரு அது வந்து என்னன்னா பெண்களுக்கான விடுதலை பெண்களுக்கான சொத்தில் சம உரிமை கல்வி உரிமை வேலை உரிமை அனைத்து விதமான அந்தஸ்துகளும் பெண்களுக்கு சமமாக வேண்டும்னு ஒரு பக்கம் இருக்குது அதுல சத்தியமூனி சத்தியமானி மூர்த்தி சத்தியமாணி முத்த அம்மையா பின்னாடி கலைஞர் பின்னாடி ஓவியத்தில் நிற்கிறாங்க இந்த பக்கம் வந்து கள்ளக்குடி போராட்டம் மிக முக்கியமான போராட்டம் பதினாலு வயசுல வந்து ஒரு இளைஞன் வந்து தெருவில் இறங்கி இந்தி ஒளியன்னு பயிற்சிருக்கன்னா ஒரு பதினாறு வயசு பையனுக்கு நம்ம எதிர்காலத்தில் சிஎம் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சா பல கண்டு நின்று அவர் பையன் பதினாறு வயசு பையனுக்கு சிஎம் ஆகிறதுக்காகவே ஆக்காகவே இதை சமூகத்துக்காக மட்டும்தான் சந்திச்சு பார்க்கல எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காம எதிர்கால லாபங்களை எதிர்பார்க்காம பதினாலு வயசு பையனா இறங்கி போராடி கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் இந்த சமூகத்துக்கு சமூக நீதிக்கு கொண்டு வந்து சேர்த்து இருக்காரு பெரியாரின் கொள்கை பேரறிஞர் அண்ணாவின் கொள்கையை கொண்டு வந்து சேர்த்து அதுக்கப்புறம் யாரு வந்தாலும் அதை உடைக்க முடியாத அளவுக்கு பண்ணிட்டார் இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாடு முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த இன்னைக்கு பள்ளியில வந்து காலையில டிஃபனும் போட ஆரம்பிச்சார் சிற்றுண்டியும் போட்டு மதிய உணவும் போட்டு பிள்ளைகள் படிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு முடியாது அழிக்கவும் கட்சி கூட்டங்களுக்கு போறதுக்கு எனக்கு ஒரு சின்ன தயக்கம் இது என்ன சொன்னாலும் திராவிட முன்னேற்ற கழகம் மேடதா அதையுமே சொல்றேன் நான் நான் வந்து பெரியாருடைய தொண்டர் சோ நான் பெரியார் கடலுக்கு மட்டும் போக பெரியார் கருத்துகளை பேசுகிற இடத்துக்கு போக தமிழில போராட்டம் உச்சத்தில் இருந்தப்ப தமிழில விடுதலை போராட்டத்துக்காக போனேன் இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா தயங்காம திராவிட முன்னேற்ற கழக மேடைதான் அப்படின்னு நீங்க பிராண்ட் பண்ணி கூப்பிட்டாலும் வர வேண்டிய நிலைமைக்கு நம்ம இருக்கிறோம் ஏன்னா இந்த மத புயல் இந்த மத புயல் அடிச்சு துரத்திட்டோம் இதை தடுப்பதற்கான ஒரே ஒரு கேடயம் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற கேடயம் இது விளையாட்டுல எவ்வளவு மாற்று கருத்துக்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம் அதை ஒட்டி இயக்குநர்களை வைத்துத்தான் இந்த மனிதர்களை பிளவுபடுத்தும் இந்த மத புயலை தமிழ்நாட்டிற்குள் வராமல் தடுக்க முடியும் அதனால இந்த கேடயத்தை தூக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்குது இந்த கேடயத்தை எல்லாரும் தூக்கி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி நாற்பதுக்கு நாற்பது விட்டு அடிச்சு இந்த மத புயல் உள்ள வராமல் போனான்னு பாருங்க அதுக்கு நானும் ஒன்னும் காரணம் இல்லை தம்பி சேகர்பாபு போன்ற கழக உடன்பிறப்புகள் தான் அவங்க மந்திரியா இருக்கலாம் எம்எல்ஏவா இருக்கலாம் எம்பியா இருக்கலாம் வட்ட செயலாளர் இருக்கலாம் யாரா வேணாலும் இருக்கலாம் ஆனால் சுத்தி வர பார்த்தால் தந்தை பெரியாரின் சமூக நீதி தான் அந்த சென்டர் பாயிண்ட் தனிமனித குறைபாடுகள் இருக்கலாம் எல்லா இயக்கத்திலையும் எல்லா கட்சியிலையும் எல்லா குடும்பத்திலையும் அண்ணன் தம்பிக்குள்ள பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகள் எல்கேஜி யூகேஜி படிக்கிற பிள்ளைகள் வந்து மனித குறைபாடுகள் இருக்கலாம் ஆனால் தத்துவ குறைபாடு இருக்கக்கூடாது அந்த தத்துவ குறைபாடு இல்லாத இயக்கம்தான் பெரியார் வழியில் அண்ணா வழியில் முத்தமிழ் அழிஞ்சிருக்க டாக்டர் கலைஞர் அவர்கள் இன்று தளபதி ஸ்டாலின் அவர்கள் வழியில் வந்த திராவிட முன்னேற்ற கழகம் அந்த தத்துவ குறைபாடு இல்லாத கேடயத்தை வைத்துத்தான் தத்துவ குறைபாடு உள்ள தத்துவ அயோக்கியை தரம் உள்ள தத்துவ உள்ள ஒரு தீய சக்தியை நாம் தடுத்து நிறுத்த வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம் அதை நாம் எல்லோரும் தவறாமல் செய்ய வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு விடைபெறு வாய்ப்பு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்